வணக்கம், Sumathi's Samayal. இன்றைக்கி ஆட்டு எலும்பு குழம்பு வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ்வில் குக்கர் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆட்டுக்கறி எலும்பு குழம்பு வைக்க போகிறோம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கு போட்டுக்கலாம். ஏலக்காய் ரெண்டு கிராம் போட்டுக்கிறேன். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அஞ்சு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அப்படியே கீறி வச்சுருக்கேன், நல்லா போட்டு வதக்கிக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்குவோம். இந்த தக்காளி வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வணங்கும், அதனால் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கிக்குவோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன்ப்பா, அதை போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வணக்கிக்குவோம். புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம். மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கிக்குவோம். எலும்புப்பா, கொழுப்பு எலும்பு மட்டும் போட்டு இப்போ குழம்பு வைக்கிறோம். அதை நல்லா கழுவி வச்சுருக்கேன், எடுத்து போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வணக்கிக்குவோம். வணக்கிக்கிட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுருப்போம். ஒரு மூணு விசில் விடுவோம். எலும்பாக இருக்குல்ல, அதனால் ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். நல்லா வணக்கியாச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்குவோம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா மூடி வச்சு ஒரு மூணு விசில் விடுங்கப்பா, நல்லா வெந்துடும். ஒரு மூணு விசில் விட்டு எலும்பு நல்லா வெந்துருச்சுப்பா. இப்போ குழம்பு கூட்டி வச்சுக்குவோம். கத்திரிக்காய் வச்சுருக்கேன், ஒரு அஞ்சு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அவ்வளோதான்ப்பா. நல்லா கொதிக்கிட்டும். தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. குழம்பு எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இந்த கத்திரிக்காய் வேகட்டும். இந்த பச்சை வடை போக வரலையும் கொதி வச்சுருப்போம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டுறலாம். விசிலெல்லாம் நல்லா அடங்கிருச்சு. எலும்போட கத்திரிக்காய் போட்டு வேக வச்சோம். குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு. கத்திரிக்காயும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ தேங்காய் ஊற்றிக்குவோம். தேங்காவும் சோம்பும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு முடி தேங்காய் அதையும் போட்டு ஒரு கொதி விட்டுருவோம். கொதி விட்டு இறக்கி வச்சுருவோம். மிக்சி ஜார் கழுவிட்டேன், அதையும் ஊற்றிக்கலாம். ஆட்டுக்கறி எலும்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததையும் இறக்கி வச்சுக்குவோம். குழம்பு கொதிஞ்சிருச்சுப்பா. ஆட்டுக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆட்டுக்கறி எலும்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை போட்டு இறக்கிக்கலாம்.